வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் மணி பேசும் பாருங்க. இந்த வண்டியை வந்து ஷாப் வீட்டில் பண்ணியிருந்தேன். அண்ணன் பார்த்தீங்கன்னாக்கா ஆர்னி தான், திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணிலேருந்து வந்தார். வந்து வண்டி பார்த்துட்டு, என்ன ஊர்னா திருவண்ணாமலை ஆரணி கல்லியாரிப்பட்டிலேருந்து வந்தார் பாருங்க.
கல்லியர்பட்டு.
ஆரணி பார்த்து கல்லியாரிப்பட்டு வந்து வண்டி பார்த்துட்டு மன திருப்தியாக பேசிட்டு பாருங்க. அண்ணன் வந்து கஷ்டப்படுற ஃபேமிலி தான் உங்களுக்கு, ரொம்ப கஷ்டப்படுறாரு. போவோம் மூட்டை தூக்குறது தான் வண்டி வாங்கணும் ஆசை, ஃபேமிலியோட போகணும்னு சொல்லி பேசி கஸ்டமர் வந்து 1,60,000 கம்மி இல்லை. நாங்கள் நான் சொல்றது அண்ணனோட கருத்து கேளுங்க.
எல்லாரும் வரலாம். சரவணன் வீடியோ பார்த்துட்டு நம்மளுக்கு பிடிச்ச வண்டியை கொடுக்குறாரு. எங்கள் ஃபேமிலி அதிகம், அதால நான் வீடியோ பார்த்து பெரிய வண்டியாக எடுத்துக்கிறோம்.
பண்றாங்க.
எங்கள் தம்பிக்கோசம் தான் முதல்ல வந்தேனே நான். எங்கள் தம்பி நான் அடிக்கடி பார்ப்பேன். எங்கள் பையனை இதே மாதிரி தான் இருக்கிறான்.
திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் லோ பட்ஜெட் சரவணன் அவரை நம்பி கார் வாங்க வந்தோம். எங்களுக்கு பிடிச்ச மாதிரி கார் கேட்டேன், கொடுத்தாரு. லோ பட்ஜெட்டில் கொடுத்தாரு. நாங்கள் பெருசாக நினைக்கிறது.
மேலே மீண்டும் மீண்டும் நிறைய பேர் வரலாம். இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்க இந்த மாதிரி வண்டி ஒன்று பார்த்து எடுக்கலாம். அண்ணா அதுக்கு ஏற்ற மாதிரி பண்ணி கொடுக்குறாரு.
பாருங்க, நான் வந்து இந்த வண்டியை வீடியோ போட்டிருந்தேன். டீசல் 500 ரூபாய் ஃப்ரீ ஃப்ரீன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி அண்ணனுக்கு 500 ரூபாய் டீசல் ஃப்ரீயாக கொடுத்துருக்கேன்.
அவர் வீடியோ பார்த்து வந்தார் வண்டியை, அதனால அந்த மோஸ்ட்லி அவருக்கு அண்ணன்.
சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் அங்கிள் ஆண்டி.